Paraloga aaradhanai paadlgal.
Paraloga aaradhanai paadal, பாடல் எண் 11. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்திலே நாம் வேண்டும் பொழுது பிதா நமக்கு செவிசாய்க்கின்றார். தம் ஆவியை அளவில்லாமல் தருகிறார். அவர் ஆவியிலே நாம் வாழும் பொழுது அன்பில், உண்மையில், விசுவாசத்தில் உறுதி பெறுகிறோம். உலகத்தை ஜெயிக்கிறோம், சரீரத்தையும் ஜெயிக்கின்றோம், ஆவியிலே வாழ்கிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு பாக்கியமான அந்த வசத்துக்குரிய வாழ்வு நாம் பெற்றுக்கொள்கிறோம், பெறுவோம் என்று இந்த பாடலை பாடி ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்திலே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில்.
ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆவியை தாரும், ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும், ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. அன்பில் வாழ்ந்து ஆவியில் நிறைந்து பரிசுத்தமாகிட. அன்பில் வாழ்ந்து ஆவியில் நிறைந்து பரிசுத்தமாகிட. உண்மையில் உயர்ந்து எளிமையில் வளர்ந்து விசுவாசத்தில் உறுதி பெற. உண்மையில் உயர்ந்து எளிமையில் வளர்ந்து விசுவாசத்தில் உறுதி பெற. ஆவியை தாரும், ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும், ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. உலகத்தை ஜெயித்து சாத்தானை மிதித்து சரீரத்தை வென்றிட.
உலகத்தை ஜெயித்து சாத்தானை மிதித்து சரீரத்தை வென்றிட மௌனம் காத்து சாந்தமாகி உம் வல்லமையில் நிற்க. நான் மௌனம் காத்து சாந்தமாகி உம் வல்லமையில் நிற்க. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. முன்பு நடந்த முற்கால நிகழ்வை மறந்து துதிக்கும் போது, முன்பு நடந்த முற்கால நிகழ்வை மறந்து துதிக்கும் போது புதிய காரியம் தோன்ற செய்வீர் நன்மைகள் மிகுதியாகும். புதிய காரியம் தோன்ற செய்வீர் நன்மைகள் மிகுதியாகும். ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. நித்திய செல்வம் மிகுதியாக நற்செயல் புரியணுமே. நித்திய செல்வம் மிகுதியாக நற்செயல் புரியணுமே. ஏழை எளியோரை காணும் போது கண்ணில் இயேசு தெரியணுமே. ஏழை எளியோரை காணும் போது கண்ணில் இயேசு தெரியணுமே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. தீமையை காணாமல் தீமையை பேசாமல் பரிதானம் வாங்காமல், தீமையை காணாமல் தீமையை பேசாமல் பரிதானம் வாங்காமல் தீமைக்கு பதிலாய் நன்மையை செய்து தீமையை வென்றிட. தீமைக்கு பதிலாய் நன்மையை செய்து தீமையை வென்றிட. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. பரிசுத்த உள்ளம் தேவனை காணும் பரிசுத்தம் செய்திடுமே. பரிசுத்த உள்ளம் தேவனை காணும் பரிசுத்தம் செய்திடுமே. இரக்க மனமே உமது உள்ளம் உம்மை போல் மாற்றிடுமே. இரக்க மனமே உமது உள்ளம் உம்மை போல் மாற்றிடுமே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. நீதியில் நிலைத்து பாடுகள் ஏற்று மகிமையில் நிறைவு பெற. நீதியில் நிலைத்து பாடுகள் ஏற்று மகிமையில் நிறைவு பெற. நீதி மேல் பசியும் தாகம் கொண்ட நீதிமான்கள் பெருகிட. நீதி மேல் பசியும் தாகம் கொண்ட நீதிமான்கள் பெருகிட. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆவியை தாரும் ஆவியை தாரும் எங்கள் அப்பா பிதாவே பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே.